மலர்களில் ஆடும் இளமை புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே. பருவம் சுகமே பூங்காற்றே நீ பாடு, மலர்களில் ஆடும் இளமை புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே. பூமரத்தின் வாசம் வந்தால் ஏதேதாசை நெஞ்சுக்குள் தானாடும். பால்வடியும் பசுங்கிளிகள் பேசாமல் பேசும் பொன்வண்ணோ தேராடும். சொர்க்கத்தில் பக்கத்தை இங்கு நான் காண என்றென்றோ என்னுள்ளோ வந்து தேனாட பெண்மானி நானும் தேனம்மா.
மலர்களில் ஆடும் இளமை புதுமையே,
மலர்களில் ஆடும் மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே. நான் ஏங்கி கேட்பதெல்லாம் கல்யாண ராகம் நெஞ்சுக்குள் போராடும்.
நெஞ்சம் கொண்டு போராடும்.
நான் ஏங்கி கேட்பதெல்லாம் பொன்னான ராகம் இன்பத்தில் போராட்டம்.
ம்
இன்பத்தில் வண்ணங்கள் என்னை சீராட்ட பொன் வந்து கொஞ்சம் பாராட்ட வந்தேனே தோழி நீயம்மா. மலர்களில் ஆடும் இளமை
புதுமையே
மனதுக்குள் ஓடும் நினைவு
இனிமையே
பருவம் சுகமே பூங்காற்றே நீ பாட்டு, மலர்களில் ஆடும் இளமை புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே.
இனிமையே.
ஆ, ஆ,
ஹலோ அம்மா, நம்ம இடத்துக்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கின்றாரடா.
அண்ணா அண்ணா நாரதர் வந்திருக்கிறாரா?
அவரேதா
மகானவரை அழைத்து வாருங்கள் அண்ணா, நல்லாசிகளை நான் பெற வேண்டும்.
சாண்டல் பா வாங்க சாண்டல் பாய். சாண்டல் பாய் என்றால் சந்தனம். வாங்க பாய். எப்ப பார்த்தாலும் சாராயம் சாராயம் நாராயண்.
சுவாமி வணங்குகிறேன், நல்வாழ்த்துக்களை தந்திரள வேண்டும். தாங்களை வாழ்த்துவதும் வணங்குவதும் எங்களுடைய முறையாய பண்பு அப்படின்ற காரணத்தினால வாழ்த்தி வரவேற்பு பாடிடுவோமானா?
நல்ல கேளு, நல்ல கேளுடா. ஹலோ சைடு என்ன? ஹலோ சும்மா எர்த்து கூட வச்சு விடு.
ஹலோ.
நல்ல மனுஷன்.
என்ன பாட்டு பாடுறது?
நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யும்.
நலம் நாடும் நாரத முனிவர் எந்த நாட்டுக்கு பொது பணி தலைவர்.
நலநாடும் நாரத முனிவர் இந்த நாட்டுக்கு பொறுப்படை தலைவர்.
ஒரு குற்றம் காணாத புலவர் தீனி மூப்பு அணுகாத இளைஞர். நலநாடும் நாரத முனிவர் எந்த நாட்டுக்கு
நாட்டுக்கு பொது பணி தலைவர்.
நல் வேதத்தில் வழிதனி நடப்பார், நம் வேண்டிட நலன்களை கொடுப்பார். நல்ல வேதத்தில் வழிதனி நடப்பார், நம் வேண்டிட நலன்களை கொடுப்பார். நல்ல ஆகம காரியம் தொகுப்பார். அந்த ஆண்டவ நாமத்தை புகழ்வார் புகழ்வார்.
நலம் நாடும் நாரத முனிவர் இந்த நாட்டுக்கு
முடியே இந்த நாட்டுக்கு பொது பணி தலைவர்.
லலலா லா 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 லலலா லா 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 லலலா லா லா லா.
ஏய் டார்லிங்,
என்னை நாடி வந்ததுவும் ஏனோ, இது நான் செய்த தவ பயன்தானோ. என்னை நாடி வந்ததுவும் ஏனோ, இது நான் செய்த தவ பயன்தான். நான் தேடிய செல்வம் போலின்று நல்லாசிகள் தருவீர். நன்று நன்று.
நலம் நாடும் நாரத முனிவர்
எந்த நாட்டுக்கு பொது பணி தலைவர் தலைவர் தலைவர்.
தலைவர் தலைவர் தலைவர்.
அம்மா நல்லாசிகள் பல.
உங்களுக்கு என்ன வரம் வேணுமாப்பா? அப்ப சென்று வாருங்க, போயிட்டு வாங்க.
மெய்தான் அரும்பி விதை விதைத்து கைதான் தலை வைத்து கண்ணை ததும்பி கருத்துரமிடத்த கண்மணியே, காவிய பொன்மணியே, அருமையான வணக்கம், அழகான வணக்கம், அன்பான வணக்கம், இதமான வணக்கம், இனிமையான வணக்கம். இன்றைய வணக்கம் இந்த இடத்தை அலங்கரிக்கக்கூடிய அளவிற்கு அதி அற்புதமாக இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு தாயை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தந்தையை எப்படி வணங்க வேண்டும், ஒரு குருவை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும், வரக்கூடிய விருந்தினர்களை எப்படி வணங்க வேண்டும் என்பதற்கெல்லாம் வரைமுறைகள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு கரும்பை எடுத்துக்கொண்டோமானால் அந்த கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கிறான். முதற்கடி கசப்பு, நடுக்கடி இனிப்பு, கடைசிக்கடி உப்பு. முதல் கடி கசப்பு என்று சொன்னால் அந்த கொளுத்தடை பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது கசப்பு தமிழதாக இருக்கும். நடுவில் உள்ள பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது இனிப்புச் சுவையாக இருக்கும். கடைசியில் உள்ள அந்த துருப்பாகத்தை கடித்து சாப்பிட்டால் அது உப்புச் சுவையாக இருக்கும். இப்படி ஒரு கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கும் பொழுது என்னை வணங்கி வரவேற்றிருக்கின்றாய். என்னை வணங்கி வரவேற்ற உன்னை வாழ்த்துவதின் கடமை அல்லவா? ஆகையால் பூ போலே உள் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே உன் புன்னகையில் நான் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கல்லில் மணியே, என் உயிரே உயிரில் ஒளி நீயே, பூ போலே உன் புன்னகையில் உள் உலகினை கல்லே அம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
பூங்காற்றிலே வரும் பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
மூங்கிலே ஒரு சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் கோர்த்து நான் காணுமே.
தேவா மகளே நீ பார் மகளே, என் ஒளியின் ஒளி நீயே.
பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. அம்மாவென்று வரும் கல்லை கொட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
அம்மா என வரும் கண்ணு குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
குக்குவென்று ஒரு சின்ன கோயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் ஆறாகும் போது அன்போடு நேசம் நூறாகுமே. வா மகளே உன்னை வாழ்த்துகின்றேன், இனி என்னாலும் நீ வாழணும்.
பூ போலே உன் புன்னகையில் நான் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கல்லில் மணியே,
மணியே மணியே
பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
ஏனம்மா.
வெள்ளை கிளை கொடுத்து வெள்ளை பணி கொண்டு வெள்ளை தாமரைகள் வெற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் என்னை அரசரோடு சரியாசனத்தை வைத்த தாய் என்ன பெருமைக்குறிவலாம். கலைவர்கள் அருளால் கவிபாடும் வெள்ளமை பொருந்திய பெண்மகளே, என் நானிலத்தின் நன்மகளே, நீ வாழ்க, என் குலம் வாழ்க.